சிவனோட கையெழுத்து பார்க்க ஆசையா? சிவபெருமான் எப்படியெல்லாம் எழுதியிருப்பாருன்னு பார்க்க ஆசையா? அதுவும் நம்ம தினம் தினம் உருகி உருகி பாடுற திருவாசகத்தை சிவபெருமான் எந்த மாதிரியெல்லாம் எழுதியிருப்பாருன்னு பார்க்க ஆசையா? அதை பற்றிய பதிவு தான் இது. சிவன் கைப்பட எழுதிய ஓலைச்சுவடி இன்னமும் நம்ம பூலோகத்தில் வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மகா சிவராத்திரி அன்னைக்கு அதை நம்மளால பார்க்கவும் முடியும். அப்படிங்கிறப்ப அதை விட சிவபக்தர்களுக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்க முடியும்? இன்னைக்கு அந்த சுவடி இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செஞ்சது யாருன்னா நம்ம சிவபெருமான் தான். இப்போ அந்த சுவடி இருக்கக்கூடிய மடத்துக்கு பெயர் என்ன அப்படின்னா புதுவை ஆதீனம் சிதம்பரம் ஸ்ரீ படபூஜை அம்பலத்தாடும் சுவாமிகள் திருமடம். புதுச்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அம்பலத்தடையார் மடம்னு கேட்டால் தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி அப்போ அந்த திருவாசக பெட்டகம் திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுது. மகா சிவராத்திரி இரவு பத்து மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் நம்மளால் அந்த சுவடியை பார்க்க முடியும். மற்ற நாளில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெட்டகத்தில் தான் இருக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் அதை வெளியே எடுத்து பூஜை பண்ணுவாங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் சிவனின் கைப்பட எழுதிய அந்த ஓலைச்சுவடியை பார்க்குற பாக்கியம் நமக்கெல்லாம் சிவபெருமான் தந்து அருளணும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.